ஹரிஹி ஓம். அக்ஷய திருதியை மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாசம் பதினேழாம் நாள் புதன்கிழமையன்று உலகெங்கிலும் அக்ஷய திருதியை மிக கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. அக்ஷய திருதியை என்று சொல்லப்படுவதாவது பகவானை வணங்குவதற்கு ஏற்றதான ஒரு திருநாள். பரசுராமர் அவதாரம் பண்ணினதான மிக சிறந்த நன்னாள் அக்ஷய திருதியை. இந்த நன்னாளிலே மகாலட்சுமியை வணங்குவதினாலே, மகாலட்சுமியை லக்ஷ்மி நாராயணனாக வணங்குவதினாலே, வழிபட்டு வருவதினாலே செல்வம் பெருகும் என்பது ஐதீஹ்யம். பழங்காலம் தொட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விசேஷமான தினம் இந்த அக்ஷய திருதியை நன்னாள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமி நமஹ என்பதாக இந்த ஸ்லோகத்தை மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும். இந்த மந்திரத்தை எட்டு முறை சொல்லுவது அஷ்டலக்ஷ்மிகளினுடைய கருணையை நமக்கு கிடைக்கச் செய்கிறது. அக்ஷய திருதியை பூஜை செய்ய உகந்த நேரமாக காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் பூஜை செய்யலாம். இந்த மிகச்சிறந்த அக்ஷய திருதியை திருநாளிலே ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனுடைய பூஜை செய்வது மிகவும் உத்தமமாகும். அக்ஷய திருதியை அன்று மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்து வழிபட செல்வம் பெருகும் என்பது நம்முடைய நம்பிக்கை. இந்த அக்ஷய திருதியை திருநாளிலே வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள், பொதுவாக தங்கம் வாங்க வேண்டும், குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்க வேண்டும் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். உண்மையில் மங்களகரமான பொருட்களை வாங்குவது மிகவும் நல்லது. கஸ்தூரி மஞ்சள், துவரம் பருப்பு, அரிசி, அரிசியிலேயும் குறிப்பாக கைக்குத்தல் அரிசி, முளை மழுங்காத அரிசி, வெல்லம், உப்பு, அப்புறம் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், இது போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்கலாம், வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். அதனாலே செல்வம் பெருகும். மகாலட்சுமியினுடைய அருளானது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த அக்ஷய திருதியை நன்னாளிலே தானம் செய்வது மிகச்சிறந்தது. இந்த நன்னாளிலே அன்னதானம் செய்யலாம், வஸ்திர தானம் செய்யலாம், இல்லாதவர்களுக்கு வஸ்திரதானம் செய்யலாம். பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களுடைய வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அந்த குழந்தைகளுக்கு புஸ்தக தானம், பள்ளி படிப்பிற்கான புஸ்தக தானம் செய்யலாம். இது மிகவும் விசேஷமானது, மிக உயர்ந்தது. தானம் செய்ய வேண்டும். அப்படி தானம் செய்வதினாலே மகாலட்சுமியினுடைய கருணை, லக்ஷ்மி நாராயண பெருமாளினுடைய அனுகிரகம் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக சித்திக்கிறது. அக்ஷய திருதியை நாளிலே கோயிலுக்கு சென்று பகவானை வழிபட வேண்டும். வீட்டிலே பூஜை புனஸ்காரங்கள் விசேஷமாக செய்ய வேண்டும். காலையிலே லக்ஷ்மி நாராயண பூஜை, மாலையிலே லக்ஷ்மி குபேர பூஜை, தீபம் ஏற்றி வைத்து மங்களகரமான பூஜைகளை செய்வதினாலே வாழ்க்கையில மங்களங்கள் தங்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.